Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பரோட்டா சால்னா தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, சப்பாத்தி, புரோட்டா எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். சால்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்து அரைக்கணும். இப்போ இதை உள்ள சாறில் சேர்த்துடலாம். அதோட உடச்ச முந்திரி பருப்பை வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதோடு பார்த்திங்கன்னா உடச்ச பொட்டுக்கடலை வந்து மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. கடாய் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு தக்காளி வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு நம்ம தாளிப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ தாளிப்புக்கு நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துடலாம். சோம்பு இப்போ அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கிக்கிறணும். இதுக்கு நான் ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கூட கூட நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அதிலே தக்காளி பழமும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி பழத்தையும் நான் உள்ளே சேர்த்தாச்சு. இது நல்லா நம்ம நல்லா வதங்கணும். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் சால்னா. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் நான் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அதையும் நம்ம சேர்த்து உள்ள நல்லா வதக்கிக்கிடலாம் இஞ்சி பூண்டை. இப்போ நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டோட நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் மல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு காரமான தூள் தான், அதனால நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதோட பச்சை மல்லித்தூள் அதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எதுவுமே கலக்காத தூள் தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரகம் சோம்பு பேஸ்ட்டு வந்து நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை கொஞ்சம் அலசி இதில் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த சால்னா வந்து நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவு நான் ரெடி பண்ணுறேன். இப்போ நான் அந்த அளவுக்கு நான் இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சால்னா நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு இந்த சால்னாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரவும் நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரையும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா இதில் சேர்த்துருக்க தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இப்போ பதினஞ்சு நிமிஷம் நின்று பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே மேலே மிதக்காது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ சைவ சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. புரோட்டா சைவ சால்னா கண்டிப்பாக நீங்களும் இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல். இது வந்து புரோட்டாவுக்கு தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புரோட்டாவோட கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.